தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். என் வாழ்நாளில் நான் பத்திரிகையாளர் சந்திப்பை புறக்கணிச்சேங்கிற வரலாறே இருக்கக்கூடாதுடா அப்படிங்கிற மாதிரி அண்ணன் சீமான் அவர்கள் எப்பொழுது ப்ரெஸ் மீட் வச்சாலும் உடனடியாக கலந்து கொள்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் பதில் கொடுக்குறாரு. நேற்று தினம் பார்த்துட்டோம், நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், திருப்பூரில் பல நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அங்கே வந்து ஒரு பத்திரிகை சந்திப்பு நடத்தி முடிச்சிருந்தார் அப்படிங்கிறத கவனிச்சோம். ஸோ அதை கையோடு வந்து நேற்று தினம் நடந்த அத்தனை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இரவு ஒரு மணி அளவில் வீடு திரும்ப இருந்த அண்ணன் சீமான் அவர்களிடம் வந்து மீண்டுமே ஒரு ப்ரெஸ் மீட் அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க கோவை விமான நிலையத்தில். ஸோ அதற்குமே வந்து தயங்காமல் வந்து ஒத்துழைப்பு அப்படிங்கிறது கொடுத்துருக்காரு. ஒரு மணிக்கு வந்து அனைத்து ப்ரெஸ்ஸுமே வந்துட்டாங்க. அங்கேயுமே ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு சுவாரஸ்யமாக நடந்ததுங்க. ஸோ இங்கே பார்த்துட்டோம் அப்படின்னா முழுக்க முழுக்க அண்ணன் சீமானோட தாட் முழுக்க முழுக்க எதில் இருக்குது அப்படின்னா, ஒரு படி மேலே போயிட்டு அனைத்து சந்திப்பையும் நம்ம வந்து கைவிடக்கூடாது, நமக்கு கிடைக்கின்ற வாய்ப்பை நம்ம வந்து முழுமையாக பயன்படுத்திக்கணும், கொண்டு போய் நம்மளுடைய முகத்தையும் நம்மளுடைய கட்சியும் சேர்த்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது எந்நேரமாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிறது ஒரு பக்கம் யோசிக்கிறாரு. ஸோ அதனால தான் அந்த அளவுக்கு வந்து முனைப்போடு வந்து அந்த இடத்துலையுமே பேசியிருக்காரு நான் இரவு ஒரு மணிக்கு. ஸோ அது போல் அடுத்த கட்டமாக பார்க்கும்பொழுது இந்தி திணிப்பு அப்படிங்கிறது ஒன்று தற்போதைய சூழலில் வந்து நடந்துகிட்டு இருக்குது. மும்மொழி கொள்கை அப்படிங்கிறது வந்து பேசிகிட்டு இருக்காங்க. விருப்பப்பட்டால் யார் வேண்டுமானாலும் படித்துக் கொள்ளலாம், ஆனால் வேண்டுமென்றே எங்கள் மீது திட்டமிட்டு திணிக்காதீர்கள் அப்படிங்கிறது தான் அண்ணன் சீமான் அவர்கள் முன்வைக்கிற ஒரு விஷயமா இருக்குது. அதாவது வந்து கனெக்டிங் லாங்குவேஜ், அதாவது வந்து தொடர்பு மொழியாக ஆங்கிலம் இருக்கிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் தாய்மொழியாக அவரவர்கள் மொழியை வந்து படித்துக் கொள்ள போகிறார்கள். இப்படி இருக்கையில் எதற்காக மும்மொழி கொள்கையை விட்டு திட்டமிட்டு திணிக்கிறீங்க? மும்மொழி கொள்கைன்னு சொல்லிட்டு அந்த மூன்றாவது மொழியாக நீங்கள் ஹிந்தியை தான் கொண்டு வர போறீங்க அப்படிங்கிறது ஊரறிந்து ஒரு உண்மையாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து இதற்கு முன்பு தினமே ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசியிருப்பாரு. ஒருபடி மேலே போயிட்டு நேற்றைய தினம் பேசும்பொழுது காங்கிரஸ் போன்ற கட்சியோட நிலைப்பாடு இதில் என்ன அப்படிங்கிறத இரவு ஒரு மணிக்கு கேள்விகளை எழுப்பியிருக்காருங்க. ஆரம்ப காலகட்டங்களில் ஹிந்தியை அதிக அளவில் திணித்தது அப்படின்னு பார்த்தோம்னா காங்கிரஸ் கட்சியாக தான் இருக்கிறது. தமிழ்நாட்டுடைய ஒட்டுமொத்த இளைஞர் படையுமே வந்து அந்த விஷயத்தை தான் எதிர்த்து பெரிதளவு போராட்டம் பண்ணார்கள். அதை சாதகமாக பயன்படுத்தி கொண்டு தான் திமுக போன்ற கட்சியில் ஆட்சிக்கு வந்தார்கள். பின்பு காலத்தில் எந்த ஹிந்தியை வந்து தமிழ்நாட்டில் திணித்தார்களோ அதே காங்கிரஸை வந்து திரும்ப உள்ள கூட்டு வந்து அவர்களோட கூட்டணி வைத்தார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஸோ இப்படிலாம் இருக்க இருமொழி கொள்கையில் தான் அவரோடது அப்படின்னு சொல்லி அவர்கள் முடிவு எடுத்தாலுமே கூட அடுத்த கட்டமாக அவர்களுடைய ஆட்சிக்கு வரும்பொழுது, அதாவது மத்தியில் ஆட்சிக்கு வரும் வரைக்குமே பார்த்துட்டோம் அப்படின்னா பல முக்கிய முக்கிய திட்டங்களுடைய அனைத்து பெயர்களுமே தற்போதைய சூழலை நீங்க ஹிந்தியில் இருக்கிறத கவனிக்கலாம். இது ஆரம்ப காலகட்டங்கள் விதை போட்டது இதற்குமே காங்கிரஸ் தான். எண்ணற்ற திட்டங்களுக்கு வந்து ஹிந்தியில் பெயர் வைத்து தமிழ்நாட்டில் வந்து பரப்ப விட்டார்கள். அப்போ அங்கே ஆட்சியில் இருந்த திமுக போன்ற கட்சிகள் அவர்கள் கூட்டணியில் இருந்த ஒரே காரணத்தால் எதையுமே வாய்மூடி மௌனம் சாதித்தார்கள் அப்படின்னு உண்மையா இருக்குது. ஸோ இது அனைத்துமே நேற்றைய தினம் ஒரு மணிக்கும் பிரஸ் மீட்டை வச்சு விஷயத்தை பேசிடுறாருங்க. இதுல தான் தெளிவாக சொல்றாரு, இப்போதைக்கு இருக்கின்ற நிலவரப்படி பல மொழிகள் என்றால் இங்க ஒரே நாடா இருக்கும், ஒரே மொழி என்றால் இங்க பல நாடுகள் பிறக்கும் அப்படிங்கிறத ரொம்ப கட்டன் ரைட்ஸை சொல்லி முடிச்சுட்டு அந்த பிரஸ் மீட்டை முடிச்சிருக்காருங்க. ஸோ ஹிந்தி எதிர்ப்பை இந்த முறை அண்ணன் சீமான் அவர்கள் மிக தீவிரமாக கையில் எடுத்திருக்கிறார் அப்படிங்கிறத உணர முடிந்தது. எந்த பெரியாரை டேமேஜ் பண்ணி அண்ணா அவர்கள் வந்து ஆட்சிக்கு வந்தார்களோ, எந்த இளைஞர் படை ஹிந்தி திணிப்பின் போது தன்னெழுச்சியாக போராட்டம் பண்ணும்போது திமுக போன்ற கட்சிகள் நாங்களும் ஆதரவுக்கு இருக்கிறோம் சொல்லி சொன்னார்களோ, ஸோ அப்படிப்பட்ட இடத்துல வந்து அண்ணன் சீமான் அவர்கள் தற்பொழுது சூழல் நிற்கிறாரு. இந்த முறை அண்ணன் சீமான் அவர்களை முன்னெடுத்து இந்த ஹிந்தி எதிர்ப்பை வந்து தீவிரப்படுத்துகிறார். ஸோ இனி வரும் காலங்களில் அண்ணா போன்று மீண்டுமே அண்ணன் சீமான் அவர்களுமே ஆட்சி அரியணைக்கு ஏறுவதில் யாராலும் தடுக்க முடியாது அப்படிங்கிறது தான் இந்த சாதுரியமான ஒரு மூவ்ல நமக்கு உணர்த்துது மக்களே. இதையெல்லாம் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிற மறக்காம தெரிவிங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.